வணக்கம். VTM செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். மே 13, 1962 முதல் மே 13, 1967 வரை பதவி வகித்தார். செப்டம்பர் 5, 1888 அன்று ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஒரு சிறிய நகரத்தில் பிறந்த ராதாகிருஷ்ணன் ஒரு சிறந்த அறிஞர், தத்துவ ஞானி. இந்தியாவின் கல்வி மற்றும் அரசியல் நிலப்பரப்பில் அவரது செல்வாக்கு ஆழமான முத்திரையை பதித்த அரசியல்வாதி. ராதாகிருஷ்ணன் சென்னை கிறிஸ்டியன் கல்லூரியில் தனது கல்வியை பெற்றார். மேலும் மைசூர் பல்கலைக்கழகம், கல்கத்தா பல்கலைக்கழகம் உட்பட பல புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் பேராசிரியராக பணியாற்றினார். அவரது தத்துவம் மற்றும் அறிவார்ந்த நோக்கங்கள் அவருக்கு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் கிழக்கு மதங்கள் மற்றும் நெறிமுறைகளின் ஸ்பால்டிங் பேராசிரியரை பெற்றுத் தந்தன. ஒப்பீட்டு மதம் மற்றும் தத்துவம் குறித்த அவரது பணி மேற்கத்திய உலகிற்கு இந்திய தத்துவத்தை அறிமுகப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்தது. ராதாகிருஷ்ணன் சமூகத்தை மாற்றும் கருவியாக கல்வியின் கொள்கைகளில் உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தார். ராதாகிருஷ்ணன் அரசியல் வாழ்க்கை பல குறிப்பிடத்தக்க பதவிகளால் குறிக்கப்பட்டது. 1949 முதல் 1952 வரை சோவியத் யூனியனுக்கான இந்திய தூதராக அவர் பதவி வகித்தார். ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்பு 1952 முதல் 1962 வரை இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக பணியாற்றினார். அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது ராதாகிருஷ்ணன் தனது ஞானம், புலமை மற்றும் இந்திய கலாச்சாரம், தத்துவம் பற்றிய ஆழமான புரிதலுக்காக மதிக்கப்பட்டார். இந்திய அரசியலமைப்பில் பொதிந்துள்ள ஜனநாயக விழுமியங்களை நிலைநிறுத்துவதற்கான அவரது அர்ப்பணிப்பால் அவரது பதவிக்காலம் சிறப்பிக்கப்பட்டது. டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் ஏப்ரல் 17, 1975இல் காலமானார். அவரது பிறந்த நாளான செப்டம்பர் 5 இந்தியாவில் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இது கல்வி மற்றும் தத்துவத்தில் அவர் ஆற்றிய பங்களிப்புகளுக்கு அஞ்சலி செலுத்துகிறது.